சுவாமியே சரணமையப்பா. ஆஸ்யாம கோமள விசாலதனம் விசித்திரவாசோவசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாத்கரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்யே. சுவாமியே சரணமையப்பா. ஏஎம்என் டிவி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற தலைப்பிலே பகவான் ஸ்ரீ ஐயப்பனை பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். அதிலே இன்று எடுத்துக்கொள்வது காந்தமலை ஜோதி என்ற ஒரு தலைப்பை பற்றி சிந்திப்போமாக. இதுவரை குண்டலினி சக்தியினுடைய ஆறு நிலை பெறும் இடங்களை பற்றி சிந்தித்து வந்தோம். அதிலே ஒவ்வொரு கோவிலாக ஒவ்வொரு சக்திக்கும் எங்கெங்கே நிலை பெறுகிறதோ அதுக்கு தகுந்தாற்போல் படை வீடுகளை பற்றி பார்த்தோம். அது எப்படி முருகனுக்கு ஆறு படை வீடோ அதே போன்று ஐயப்பனுடைய ஆறு படை வீடு சொரிமுத்தையனார் கோவில், மூலா அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, பந்தளம், சபரிமலை என்று ஆறு பார்த்தோம். இப்பொழுது நம்ம பார்க்க போவது பிரம்மேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது இடம். இதுதான் கடைசி. எல்லாம் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு அப்டிராக்ட் திங். இதை வந்து யாருமே போய் அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இல்லை. சபரிமலையை பொறுத்த வரைக்கும் இந்த காந்தமலை, பழனி முருகனை பொறுத்த வரையும் இது வந்து கதிர்காமம்னு பேர். அங்கே போனால் ஒரு பெரிய ஸ்க்ரீன் தான் இருக்கும், ஒரு மயில் இருக்கும், ஒரு வேல் படம் போட்டிருக்கும், அவ்வளோதான். அதுக்கு தான் எல்லாம் பூஜைகள் எல்லாமே. சிவனை பொறுத்தவரை கைலாய மலை, கைலாயங்கிற மலை இருக்குது, அங்கே போயிட்டு வரோம். அங்கே கோவிலும் கிடையாது, பூஜை புனஸ்காரங்கள்லாம் எதுவும் கிடையாது. அது ஒரு it's an abstract, அவ்வளோதான். அங்கே சி சிவபெருமான் இருக்காருன்னு சொன்னால் அது கைலாயங்கிறது மேலே இருக்கு. இங்கே கைலாயங்கிற மலையில் பேர் வச்சு அதுக்கு போயிட்டு வரோம். அதே மாதிரி பெருமாள் பார்க்கடலில் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கார். இப்போ கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம்னு ஒரு ஊர் இருக்குது. அதுதான் ஸ்ரீவைகுண்டம் கிடையாது. ஸ்ரீவைகுண்டம்ங்கிறது கையில் அது வந்து மேலே தனியாக அது வந்து பார்க்கடல், அதில் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கார். இதெல்லாம் வந்து ஒரு அப்டிராக்ட் மேட்டர், ஒரு திங், அவ்வளோதான். இங்கே வந்து ஈஸி அப்ரோச், அங்கே போய் நடந்து அதை போய் இருந்து பார்த்து தொட்டு அனுபவிக்கக்கூடிய நிலைகளெல்லாம் அங்கே கிடையாது. அதை தான் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துன்னு வந்திருக்கோம். அதுதான் பிரம்மேந்திரம்ங்கிறது. ஆயிரம் தளங்களுடைய ஒரு தாமரை மலரை கவிழ்த்து இருந்தால் அது எப்படி இருக்குமோ அதுதான் அந்த பிரம்மேந்திரம்ங்கிறது. ஆயிரம் இதழுடைய தாமரை, அது அப்படி கவுத்தா எப்படி இருக்கும், அந்த நிலையில் உள்ளது. இது வந்து தலைக்கு உச்சி, அப்படியே மேலே போய்டுறது.
அதுதான் கபாலம்ங்கிறது. அந்த கபாலத்தில் ஒரு சின்ன பள்ளம் உண்டு. இதை பார்க்கலாம். நீங்கள் சாதாரணமாக வந்து நவத்வாரத்தை தான் பற்றி சொல்கிறாங்க. சாதாரணமாக எல்லா உடம்புலையுமே நவத்வாரம்னு சொல்கிறாங்க. இந்த நவத்வாரங்களுக்கு தான் வச்சு உடம்பே அமைஞ்சிருக்கு. நீங்கள் இதில் போனால் கூட நம்ம வந்து ஒன்பது துவாரத்தின் வழியாக தான் நம்ம வந்து பெருமா கிருஷ்ணனை பார்க்க முடியும். உடுப்பியில் உடுப்பி கிருஷ்ணன் தரிசனம் பாருங்கள், ஒரு ஜன்னல் இருக்கும், அதில் வந்து ஒன்பது துவாரம் இருக்கும். ஒவ்வொரு துவாரமும் நவகிரகத்தில் ஒவ்வொரு நவகிரகம் பதிச்சிருக்கும். அதில் இந்த நவகிரகங்களின் வழியாக தான் உள்ளே பார்க்க முடியும். இங்கே என்னென்னா இந்த நவத்வாரத்துக்குள்ளே ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மாவில் இறைவனை பார்க்குறோம். அதை மாதிரி நினச்சிட்டு தான் அங்கே பார்க்குறோம். இந்த நவத்வாரம் தான் இருக்குது அப்படிங்கிறதாக எல்லா நம்ம அதிகாரப்பூர்வமாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் உபனிஷத்துகளில் பேசும்பொழுது பதினோரு துவாரத்தை சொல்கிறது. அது தொப்புள், அது வழியாக தான் தாயினுடைய உடலிலிருந்து உணவு வந்து அந்த உயிருக்கு போய்கிட்டு இருந்தது. அது தொப்புள் கொடி. அடுத்து தலையை தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும். அந்த குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா தலையில் ஒரு பள்ளம் இருக்கும். அது வழியாக தான் ஞானம் போச்சு, உள்ள உயிர் போச்சு. உயிர் வந்து அதுலேயும் அந்த முக்கியமாக உயிர் வந்து ஆணினுடைய கருவில் இருக்கும் பொழுதே அந்த தலை துவாரத்தின் வழியாக உயிர் செல்வ சென்று விடுவதாக உபனிஷத்தம் கூடுறது கூறுறது. என்ன சூட்சமம் பாருங்க சார். ஒரு கரு, அந்த கருக்குள்ளேயே கை காலு தலை எல்லாமே இருக்கும். அந்த தலையில இருக்கக்கூடிய அந்த ஓட்ட வழியா உயிர் உள்ள போறது. அதை இந்த உபனிஷத்து ஆராய்ச்சி பண்ணி அதில் சொல்லியிருக்கு. எப்போ? ஆண் வயிற்றுல இருக்கும் பொழுது, ஆண் உடலில் இருக்கும் பொழுது. அவ்வளவு தூரம் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய விஞ்ஞான ஆராய்ச்சி வந்து உபனிஷத்தங்கள்ல இருக்கு. இன்னைக்கு கூட அதனால கண்டுபிடிக்க முடியாது. எந்த விஞ்ஞானமும் இன்னும் அதை கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்க முடியாது அவங்களால. அந்த அவ்வளவு சூட்சமமான விஷயம் அது. அதனால என்ன பண்றது, எது வழியா வந்ததோ அது வழியா அது போச்சுன்னா முக்தி. கபால மோட்சம்னு பேரு. அதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தலை வெடிச்சு அந்த தலையில் உள்ள அந்த துவாரத்தின் வழியாக உயிர் வெளியே போச்சுன்னா அவனுக்கு வந்து முக்தி தான், அப்புறம் வேற பிறவியே கிடையாது. அது பேர் கபால மோட்சம்னு பேர். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, சில பெரிய துறவிகள் இறந்தால் கூட சாஸ்திரத்துக்கு அந்த தலையில் ஒரு தேங்காயை வச்சு உடைச்சி அதை வந்து தலையை அந்த துவாரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சமாதி கொடுப்பாங்க அந்த உடலுக்கு. ஆனால் பெரிய மகான்கள், ராகவேந்திரர் போன்ற மகான்கள்லாம் அங்கே அப்படியே உட்கார்ந்து தன்னுடைய குண்டலினி சக்தியை மேலே எழுப்பி அந்த சகஸ்ர தளத்துக்கு கொண்டு வந்து அப்படியே அந்த தலையில் உள்ள துவாரத்தின் வழியாக உயிரை மேலே கொண்டு போயிடுவாங்க.
அந்த மாதிரி பல ஞானிகள் கொண்டு போயிருக்காங்க இந்த உலக இந்தியாவில். அதுதான் நம்ம நம்ம இந்தியாவில் கிடைக்கக்கூடிய பெரிய ஒரு மகத்துவம். இந்த உலகத்தில் எந்த நாட்டிலையுமே அந்த மாதிரி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத ஞான ஆராய்ச்சி நம்ம இந்தியாவில் தான். இந்த ஞான ஆராய்ச்சி இந்தியாவிலிருந்து தான் உலகம் முழுக்கவும் சென்றது சென்றது. அதனுடைய மூலாதாரம் வந்து இந்தியா தான். அது நமக்கு ஒரு பெருமை. அது எது வழியாக உயிர் போகிறதோ உள்ளே, அது வழியாக உயிர் வெளியேற வேண்டும். எது வழியாக உயிர் போகிறது என்றால் ஒரு மனித கருவினுடைய தலையினுடைய துவாரத்தின் வழியாக போகிறது. அந்த துவாரம் எவ்வளோ பெருசு இருக்க முடியும்? ஒரு ஆண் த வயிற்றுல இருக்கும் பொழுது எவ்வளவு சிறிய உயிர், அந்த சிறிய உயிருக்கு கை காலு தலை, அந்த தலையில் உள்ள துவாரம், அந்த துவாரத்தின் வழியாக உயிர் உள்ள போச்சு. அந்த உயிரை அந்த துவார தலை துவாரத்தின் வழியாக வெளியில் போகணும். அதுதான் கபால மோட்சம். அது இங்கே இந்த நாட்டில் ஒன்றில் தான் அந்த ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் உலகத்தில் எங்கேயுமே கண்டுபிடிக்கப்படலை. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதனால் அந்த ஒரு ஞான நிலையை அடைந்தவர்களுக்கு விஷ்ணுவனுடைய பரமபதம் கிடைக்கும். வைஷ்ணவாளுக்கு சிவபெருமானாக இருந்தால் சிவனுடைய எல்லாம் பரம்பொருள் ஒன்று தான், பேர் ஆயிரம் வச்சிருக்கோம். தேவி உபாசகர்களுக்கு தேவியினுடைய பதம் கிடைச்சதாக அர்த்தம். அவங்க எதை எதை உபாசிக்கிறாங்களோ, எதை எதை தியானம் பண்ணுறாங்களோ அந்த தியானத்தை அவர்கள் அடைவார்கள். அந்த கடவுளை போய் அவங்க சேருவாங்க. அந்த கடவுளுடைய அம்சமாகி நேராக பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அதை பார்ப்பாங்க. ஏன்னா அந்த உருவம் வந்து அவங்க மனசில் எதை தியானிக்கிறாங்களோ, எது அவங்க வந்து மனசுக்குள்ளே கொண்டு வர்றாங்களோ அதுவாக அவர்கள் ஆகி விடுகிறார்கள். நம்ம எதை நினைக்கிறோமோ அதுவாக நம்ம ஆயிடுவோம். அது நினைப்பு தான் காரணம். சாகும்போது கழுதையாக பிறக்கணும், கழுதைன்னு நினைச்சோம்னா கழுதையாக பிறந்துருவோம். இதெல்லாம் சொல்லியிருக்கு நம்ம பா பாகவதத்தில் சொல்லியிருக்கு. அதை நம்ம பாரத மகாராஜா அப்படிதான் பண்ணுறான். பரதன் கடைசி நேரத்தில் ஒரு மானாக நினச்சிட்டு அப்படியே உயிர் போய்டுறது. அடுத்த ஜென்மால மானா பிறக்கிறான். அவன் ஆண்டாங்க ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இந்த பாரத நாட்டை ஆண்டதுனால தான் இன்றைக்கி பரதக்கண்டம்ங்கிறோம் நம்ம. அதெல்லாம் நம்ம பாக பாகவதத்தில் இருக்குது. இந்த உண்மையெல்லாம் பாகவதத்தில் இருக்குது. எதுவாக நினைக்கிறோமோ அதுவாக ஆயிடுவோம். சிவனாக நினைத்தா சிவபெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். பெருமாளை நினைச்சுட்டு இந்த உயிர் போச்சுன்னா பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த உயிர் போகிற போது எது நினைச்சு போகிறதோ அந்த அனுகிரகம் நமக்கு கிடைச்சிடுறது. அதான் மகாத்மா. இந்த உயிர் பிரியும் பொழுது ராம் ராம் ராம்னார். அப்படியே ராமனை பார்த்தார் அவர்.
ஏன்னா அந்த அப்படி உரு ஏறி இருக்கு அவர் உடம்புல. அதனால தான் அவர் மகாத்மா. மகாத்மாவுக்கு தான் அதெல்லாம் சாத்தியப்படும். சில விஷயங்கள் மகாத்மாவுக்கு தான் சாத்தியப்படும். அந்த உயிர் போகிற நேரத்தில் அந்த உணர்வுகள் எல்லாருக்கும் வந்துடாது. அது வரணும். அது வந்தால் மகான்கள். அந்த மகாத்மா மகாத்மாவுக்கு தான் வரும் அது. அதனால தான் மகாத்மா மகாத்மாங்கிறோம். மட்டாலாம் மற்றாத்மா தான். என்ன செய்யறது? அந்த we have to elevate. வையத்து வாழ்வாங்கு வாழ்வோம் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்போ தெய்வமாக இவன் நினைக்கணும். தெய்வத்தை போய் ரீச் ஆகிறதுக்குள்ள எல்லா குவாலிட்டிஸும் அவனுக்கு வந்துடணும். அதுவே உணர்வாயிடணும், அதுவே உயிராயிடணும். அதுதான் அதில் முக்கியம். இப்போ இந்த பிரம்மங்கிறது வந்து சிகப்பு நிறமானது. இது கவிழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தாமரை நிறமாக இருக்குங்கிறது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதுதான் நம்ம வந்து சபரிமலையில் பார்க்குறோம். காந்தமலை ஜோதி ஸ்வரூபம். அந்த ஜோதி ஆயிரம் கரணங்கள், ஆயிரம் கோடி ஜூ சூரியனுடைய கரணங்கள் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கு பகவான். அதுதான் அங்கே ஜோதியாக பார்க்குறோம். அந்த ஜோதி ஆத்மாவில் தெரியும். அந்த ஞான நிலையை அடைந்தவர்களுக்கு. அவர்களுக்கு கையும் காலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஞானேந்திர பிரம்மேந்திரர் கையை ஒருத்தன் வந்து வெட்டி போடுறான். இன்னொருத்தன் சொல்கிறான், ஏன் கை கை வெட்டியாச்சு அப்படின்னு. அப்படியா அப்படின்ட்டு அதை எடுத்துன்னு வா அப்படிங்கிறார். அதை எடுத்துன்னு வந்தோன்னா அப்படியே வைக்க வெட்டின்றது, அவ்வளோதான். அது கையை வெட்டினது கூட அவருக்கு தெரியல. ஏன்னா அந்த நிலையில் வந்து ஒன்றுமே தெரியாது. அந்த நிலையை அடைந்தவர்களுக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே பரபு பரபிரம்மமாக தான் இருக்கும். அதுதான் விசேஷம் அதில். ஆனால் பொன்னம்பலமேடு, பொன்னம்பலமேடுன்னா இப்போ நம்ம ஜுக்ராஃபிக்கலாக ஜாகிரஃபி எடுத்து பார்த்தோம்னா பொன்னம்பலமேடு, காந்தமலை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த போய் நான் அடியேனும் பார்த்துருக்கேன். கொச்சு பம்பான்னு ஒரு இடம் இருக்குது. நம்ம அந்த குமிழியிலேருந்து யானத்தோடுன்னு ஒரு ரூட் இருக்குது. அங்கே பஸ்ஸில் கூட போகலாம். அங்கே போய் கொச்சு பம்பாங்கிற இடத்துல இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து யாரையாவது அங்கே உள்ள கடைகள்லாம் நிறையா இருக்குது, யாரையாவது கூட அழைச்சின்னு போனால் அந்த இடத்துக்கு போகலாம். அங்கேருந்து ஆனால் ஜோதி டயத்தெல்லாம் போக முடியாது உங்களால். சாதாரண நாளில் எப்பயாவது போனால் போய் பார்க்கலாம். அங்கேருந்து பார்த்தா நமக்கு சபரிமலை சன்னிதானமே தெரியும், ரொம்ப நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மிக அருமையான இடம் அது. எங்கள் குருநாதர் விஸ்வநாத சர்மா கூட நான் போயிருக்கேன் அங்கே. அவர் தான் அழைச்சின்னு போனார். அந்த பாக்கியம் அவரை சேரும். இதுதான் அந்த இடத்துல எப்போ சிவபெருமான் இருக்க கைலாயத்தில் தான் இருக்கார். அந்த கைலாயம் வந்து சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் அது. இந்த ஜோதி ஸ்வரூபமாக பகவான் இருக்காருங்கிறது இந்த ஜோதி ஸ்வரூபமாக கைலாயத்தில் தான் அங்கே ஜோதி தெரியறது. அந்த ஜோதியை தான் நம்ம பார்க்குறோம். அந்த ஜோதியை எங்கே பார்க்குறோம்னா ஆத்ம ஜோதியை பார்க்குறோம். அசதோமா சத்தியம் கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமயன்னு சொல்லியிருக்கு. அசதோமா சத்தியம் கமய, சத்தியம்தான் முக்கியம், எல்லாமே சத்தியம்.
சத்திய தர்மசாஸ்தாவே சரணமையப்பா. தர்மசாஸ்தா சத்தியஸ்வரூபன் அவர். தமசோமா ஜோதிர்கமயா, இருளை எழு அகற்றுவது ஒளி, அந்த ஒளியாக நீ இருக்கிறாய். அதான் காந்தமலை ஜோதி. அத்தனை கோடி பேரும் அடி வயிற்றிலிருந்து உள்ளத்திலிருந்து சுவாமியே சரணமையப்பா, ஜோதி ஸ்வரூபனே சரணமையப்பா அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. அந்த ஜோதி பிளம்பாக பகவான் வெளியில வர்றார். இந்த ஜோதியைத்தான் நாம வந்து திருவண்ணாமலையில பார்க்குறோம். பகவான் ஜோதி ஸ்வரூபமா இருக்காருங்க சிவபெருமான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னா அங்கேயும் ஜோதி தான். இங்கே இதில் எடுத்துங்க, கிறிஸ்டியானிசத்தில் God said there was let there be a light, there was light. Let there be லைட்னார், உடனே வெளிச்சம் வந்தது. அவ்வளோதான். எல்லாமே ஜோதி ஸ்வரூபம். எல்லா எந்த மதத்தில் எடுத்தாலும் ஜோதி தான் ஸ்வரூபம், ஜோதி தான் மூலம், ஜோதியாக தான் வந்திருக்கார் பகவான். அங்கேருந்து சூரிய பகவான் வெளிச்சத்தை கொடுக்குறார். அதை பார்த்து தான் தாமரை மலர்றது. அவர் எப்போ வந்து சூரியன் மறைகிறாரோ உடனே அந்த ஒளியை, அந்த உஷ்ண ஒளியை தான் எடுத்து குளுமையான ஒளியாக நமக்கு கொடுக்கறது சந்திரன். அந்த சந்திரன்லேருந்து தான் நமக்கு அல்லி மலருது. பகவான் சுயம் பிரகாச ஜோதி ஸ்வரூபன். யாரும் போய் அந்த ஜோதியை ஏற்றுறதில்ல. சுயம் பிரகாச ஜோதி ஸ்வரூபன் அப்படி இருக்கார். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியார் அடி ஞானத்தங்கமே. ஏதும் அறியாது அவருக்கு. எங்கே இருக்கார்? உள்ளுக்குள்ள இருக்கார், ஆத்மால இருக்கார். இதை விட்டுட்டு ஏன் அங்கங்கே அலையிற? அங்கெல்லாம் ஏதோ இருக்கு, அவ்வளோதான். அதெல்லாம் சொரூபம் வந்து இங்கே தான் இருக்குது. பிரம்மஸ்வரூபமாக பகவான் நமக்குள்ளே இருக்கார். அது ஜோதி ஸ்வரூபமாக இருக்கார். நம்மளுடைய இருளை அகற்றி நமக்கு ஜோதியை கொடுக்குறார். அதுதான் நமக்கு பகவான். அது மாதிரி ஒரு ஜோதி ஸ்வரூபனை நம்முடைய உளமாற சுவாமியே சரணமையப்பா, ஜோதி ஸ்வரூபனே சரணமையப்பா, காந்தமலை ஜோதியே சரணமையப்பா, பொன்னம்பல ஜோதியே சரணமையப்பா என்று மனமாற அழைத்து எல்லா பாக்கியங்களையும் பெற்று எல்லாரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். சுவாமியே சரணமையப்பா.